ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Mariyalpraveen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னென்னா ஃபங்க்ஷனுக்கு பூ கட்ட போகிறோம். ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு முதல் படியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூ கட்ட போகிறோம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா என்ன கம்மியாக இருக்குன்னு சொல்லிடாதீங்க பூவில். இங்கே பாருங்கள், என்னோடய மடியிலையும் பூ கிடக்குது. இங்கே பாருங்கள், எனக்கு மடியில் போட்டு தான் கட்ட தெரியும். ஸோ அதனால் மடியிலையும் பூ போட்டு வச்சுருக்கிறேன். இங்கே படியிலையும் பார்த்திங்கன்னா பூ கட்டி வச்சுருக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ கட்ட தெரியுமான்னு கேட்டால் பூ கட்டலாம் அந்தளவுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் கட்டியிருக்கேன். எப்படி கட்டியிருக்கேன்னு பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா நான் திருச்செந்தூரில் வந்து தான் பூ கட்டையை கற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆடு எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது. காய்கறிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கோயிலில் கொண்டு இறக்க சொல்லியிருக்கிறேன். பந்தல் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் நான் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளிப்பாக எடுத்து எடுத்து போடுறேன். மொத்தமாக ஆட் பண்ணிடுறேன் மொட்டை போடுற ஃபங்க்ஷனோட என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு மொட்டை போட போகிறோங்கிறது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எல்லா உறவுகள்கிட்டையுமே நான் சொல்லிட்டேன். ஏன்னா என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஃப்ரெண்ட் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நான் உங்கள் வீடியோ எல்லாமே பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாகவும் இருந்துச்சு. ஃபங்க்ஷனுக்கு அவங்கள கூப்பிடலன்னு கொஞ்சம் வருத்தமாகவும் இருந்துச்சு. வந்துருங்க சிஸ்டர் நீங்களும் எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு. ஸோ நாளைக்கு பாப்பாவுக்கு மொட்டை போட போகிறோம். பூ வந்து கட்ட போகிறேன். ஏன் உங்கள் வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் சொல்கிறீங்க, யாருமே காணோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் பார்த்தீங்கன்னா எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து எல்லாருமே அங்கே போயிருக்கிறாங்க. அதனால் நான் மட்டும் உட்காந்து பூ கட்டிகிட்டு இருக்கிறேன். அவங்க எல்லோரும் சீக்கிரம் வந்துடுவாங்க. ஏன்னா நாளைக்கு தான் அடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாப்பாவோட ஃபங்க்ஷன் அன்னைக்கு தான் அடக்கம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நானுமே ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அங்கே தான் போகணும். உடனே உடனே என்னால் வீடியோ எடுத்து போட முடியுமான்னு கேட்டால் தெரியல. ஸோ எனக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறவங்க எல்லோருக்குமே மிக்க நன்றி. சப்போஸ் ஒரு நாள் வீடியோ வரலை, இவங்க டெய்லியும் போட மாட்டாங்கன்னு சொல்லி என்னோடய வீடியோ பார்க்காம இருந்துடாதீங்க. கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உங்களோட ஆதரவு முக்க முழுக்க முழுக்க தேவை. பூ கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ பூ விரிகிறதுக்குள்ளே கட்டி முடிக்கணும். ஸோ அதனால் நம்ம பூ கட்ட ஆரம்பிச்சிடலாம்.
எல்லோ பூ எல்லோரும் எப்படி கட்டுவீங்கன்னு தெரியாது, ஆனால் எனக்கு இப்படி தான் கட்ட தெரியும். இந்த மெத்தடில் தான் கட்டுவேன். எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக கட்டுற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் கொஞ்சம் வித்தியாசமாக கட்டுவேன். இங்கே வந்தப்போ எல்லாருமே இப்படி கட்டு அப்படி கட்டுன்னு சொன்னாங்க. எனக்கு அந்த மெத்தட்லேயே வரலை. நான் மாட்டுக்கெல்லாம் இப்படி ஒவ்வொன்றா எடுத்து கட்டுற பார்த்தீங்கன்னா நீங்களே சிரிப்பீங்க. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்குலாம் பூ கட்ட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, இப்படி ஒரு சுற்று சுற்றிடுவேன். சுற்றிட்டு எனக்கு அந்தளவுக்கு தெரியாதுங்கிறனால எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் பூ கட்ட கற்றுக்கிட்டேன். எல்லோரும் கமெண்டில் சொல்லிடுறாங்க பூ கட்ட கூட தெரில இந்த அக்காவுக்கு என்ன இது அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் பூ கட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
ஒத்தையில் உட்காந்து இப்படி கட்டுறீங்களே சிஸ்டர் அப்படின்லாம் கேட்காதீங்க. நம்மளோட சூழ்நிலையை நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும் என்றைக்குமே. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மேரேஜ்லேருந்தே எனக்கு தடங்கள் நிறையா இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபங்க்ஷன் எதை போட்டு விட்டுறலாம். அதுக்கப்புறம் என்னோடய பார்த்திங்கன்னா என்னோடய லைஃப் ஸ்டைலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற மொதற்கொண்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபங்க்ஷனுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ சின்ன சின்ன கிளிப்பாக தான் என்னால் எடுத்து போட முடியுது. என்னோடய வீடியோவுக்கு ஆதரவு தெரிவித்தவங்கள் அனைவருக்கும் மறுபடியும் மிக்க நன்றி.